அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்களுக்கு அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் பற்றி சிந்தித்து கொண்டு உள்ளோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது பர ஞானம், அபர ஞானம். ஞானம், அபரஞானம், பரம் ஞானம் என இரண்டு இரண்டு வகைப்படும். அபரஞானம் என்பது முன், அதாவது ஞானத்தில் முன்பட்டது அபரஞானம். அது வந்த பிறகுதே அது வந்து சாஸ்திர ஞானம் அல்லது விசார ஞானம், வாசா கைங்கரியம், படித்து தெரிஞ்சுக்கிறது வாசா கைங்கரியம், அது சாதனம், அது வாச்சியார்த்தம். பரஞானம் என்பது பின், அது அபரஞானத்துக்கு பின்னாடி வாரது. அந்த பரஞானம் என்பது அனுபவ ஞானம், சாத்தியம், அது சாத்தியம், அது செஞ்சு அனுபவப்படுறது லட்சியார்த்தியம். மேலும் அபரம் முன், பரம் பின், சாத்திரம் முன், அனுபவம் பின், சாதனம் முன், சாத்தியம் பின். ஆதி முதல் அந்தம் கடை, அனாதி ஆதி அந்தம் இல்லாதது. மூவிடம் என்பது என்ன என்றால் தன்மை, முன்னிலை, படற்கை. இதை மூவிடம் சொல்கிறது. தமிழில் தன்மை, முன்னிலை, படற்கை என்பவை யாவை, அவற்றின் கருத்து யாது என்றால், தன்மை பண்பு சொல் சார்புமயமாய் இருத்தலை பற்றி தனக்கு மேல் ஒன்றினை சார்ந்திருப்பதனால் பண்பு சொல் ஆகின்றது. முன்னிலை என்பது முன் நிலை, நமக்கு முன்னால் இருக்கும் நிலை, முன் இடம் கூறினது. ஆனால் மூன்றாம் இடத்திற்கு படற்கை என்பது யாதெனில் படரும்படியான இடம், கை, படற்கை என்றால் கை என்றால் இடம், நிலை அகண்ட இடம், கை என்பது குறுகிய இடம், நிலைனா அகண்ட இடம், கைனா குறுகிய இடம். ஆதலால் படற்கை, அதாவது நாம் எட்ட இருக்கிறது, கை படரும்படியான இடத்தில் இருக்கிறத படற்கை என்பது. ஆனால் பேதாபேதம் குறிக்கும் நிமித்தம் இரண்டாம் இடத்துக்கு முன்னிலை என்றும் மூன்றாம் இடத்திற்கு படற்கை என்றும் பெயர்கள் வந்தன என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பஞ்ச மகா பாவங்கள்: கள், காமம், கொலை, களவு, பொய் இவை ஐந்தும் கொடிய துக்கத்தை உண்டு பண்ணும். இவை ஐந்திலும் கொலை விசேஷ பாவம். எனினும் கள்ளுண்டவனுக்கு காமம் உண்டாகாமல் இருக்காது, கொலை செய்ய துணிவு வராமல் இருக்காது, களவு செய்யாமல் இருக்க மாட்டான், பொய் பேச அஞ்ச மாட்டான். ஆகையால் இந்த ஐந்தையும் ஒழிக்க வேண்டியது அவசியம். இதில் ஒன்றை அடைந்தவனானாலும் அவனை மற்றவை தொடராமல் இருக்காது. ஒன்றை செஞ்சாலுமே அது வரிசையாக எல்லாம் அஞ்சும் வந்து அவனை தொடர்ந்து பற்றிக்கும்ட்டு வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். பர அபர வாக்குகள். வாக்கு நான்கு என்பது யாதெனில் அபர வாக்கு, பரவாக்கு, துரிய வாக்கு, அனுபவ வாக்கு. இவற்றில் பரம் ஸ்தூல வாக்கு, பரம் அசரீரி வாக்கு, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது. துரியம் அறிவில் விளங்குவது, நாம் அறிவில் விளங்குகின்றது. அனுபவம் யாவுமாய் விளங்கி தோன்றுவது. பிபீலிக விவங்க நியாயங்கள். ஆன்ம லாபம் அடைவதற்கு நியாயம் இரண்டு. எப்படியெனில் பிபீலிகா நியாயம். பிபீலிகா என்றால் எறும்பு, எறும்பினுடைய நியாயம். விகங்க நியாயம் அப்படின்னா பறவை, அன்னப்பறவை சொல்லுவாங்க. இவற்றுள் சிறந்தது விவிங்கம், அதாவது அன்னப்பறவை மாதிரி. பலவகை இம்சையால் போக தடைப்பட்டு போவது பீபிலிகா மார்க்கம், அதாவது எறும்பு. எறும்பு எப்படி நல்லா இருக்குதோ அது மாதிரி வந்து பல இம்சையினால் அது தடைப்பட்டு போகும்னு சொல்கிறாங்க. சித்தாந்த வேதாந்தம். சிஷ்யன் ஆசாரியனை தேடி பிடிப்பது மார்க்கெட் நியாயம். மார்க்கெட் என்றால் குரங்கு. சிஷியன் ஆசாரியனை தேடி பிடிப்பதற்கான குரங்கு மார்க்கம் நியாயம் போல் காட்டப்பட்ட கோன் கண்ட குடியாகிறது சித்தாந்தம். இவ்வழி நின்று ஜீவபோதம் கெட்ட இடத்தில் ஆசாரியனே, அதாவது குருவே, சிஷ்யனை பற்றி இழுப்பதற்கான மார்ச்சாலம் என்றால் பூனை, இழுப்பதற்கான பூனை மார்ச்சால நியாயம் போல் ஊட்டப்பட்ட கோன் கண்ட குடியாகிறது வேதாந்தமாகிய அத்வைதம். ஜீவன் முக்தனும் ஞான சித்தனும். ஜீவன் முக்தன் மனோசாட்சி, ஞானசித்தன் ரோமத்துக்கு ரோமம் சாட்சி. இவர் தொழில் எங்கும் சுற்றுதல் யாவுமாய் நிற்றல் ஞானசித்தனுடைய தொழில்.
புருஷன் என்பது ஜீவனுக்கு புருஷன் என பெயர் வழங்குவானேன்? வித்யா தத்துவத்தில் புருஷன் என்பது விஷயத்தில் அழுந்தி, அதாவது உலக பொன் மண் இசைய அந்த மாதிரி விஷயத்தில் அழுந்தி நிற்பது இருக்கும் 8 குணங்களை குறிப்பிக்கின்றபடியால் தத்புருஷன், மத்திய புருஷன், புருஷன் என்று வழங்கப்படுகிறது. மேலும் சிவம் என்பது ஒன்றே. சூரிய கலை. சாதாரண ஜீவர்கள் சந்திரக்கலையில் இறப்பதும் பிறப்பதும் இயற்கை. பக்குவர்கள் சூரியக்கலை பிறப்பதும் இறப்பதும் இயற்கை. சூரியக்கலை அனுபவம் கிடைப்பது கஷ்டம். தினம் சூரிய கலையில் செல்லும்படி மனத்தை அந்த கண்களில் செலுத்த வேண்டும். ஆலமரத்தடியில் சூரியனை வணங்க வேண்டியது என்பது என்ன என்றால், சூரிய கலையில் தியானம் முதலிய செயல்கள் செய்ய வேண்டியது பற்றி சொன்னது. தியானம் செய்ய வேண்டுமானால் ஏதாவது ஓர் உருவத்தை தியானிக்க வேண்டும். நிஷ்கலமாக இருக்கப்படாது, உருவமாக இருக்க வேண்டும். அருவமாக தியானிக்கப்படாது. பின் உருவம் கரைந்து அருவமாகும். உருவத்தை நினைச்சிருக்கும் போது அது பின் அருவமாக மாறும். துவைதமாக இருந்தால் அத்வைதம் தானே ஆகும். எப்படியெனில், பார்க்கும் தான் கெடுவது அத்வைதம், பார்க்கப்படும் பொருளும் கெடுவது அதீதம், சத்தியம். தீட்சை என்பது யாதெனில், தீ என்றால் மலம், சை என்றால் ஒளிவு. தீட்சை என்றால் மல ஒளிவு. நித்திய துறவு. நித்திய துறவு என்பது அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கையும் நித்தியம் நாலு காலங்களிலும் செய்து அனுபவித்து பற்றற்று இருப்பதே நித்தியத்தை அடைவதற்கு ஏதுவாக இருக்கின்றது. உடம்பின் அருமை. இந்த உடம்பை அலட்சியம் பண்ணாமல் பொன்போல் பார்க்க வேண்டும் என்று பெருமான் சொல்கிறார்கள். ஆண்டவர் சோதனை. ஆண்டவர் சோதிக்கிறார் என்பது பிணி, மூப்பு, பயம், பசி முதலியவற்றால் வருந்த செய்விப்பது அல்ல, மரணமடியை செய்விப்பதுதான் சோதனை என்று பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.